பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவுச வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றத பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாதம் மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுசுர தனுர் மாதம் வரலும் வந்து தட்சிணாயனம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால் வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் தான் இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்கள்ல வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களா சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது வந்து பஜனை அதாவது திருப்பாவையும் திரும்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முழிச்சுக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தோம் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாசம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுற இந்த காலகட்டத்தில் மாசம் பிறக்கும்பொழுது பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் இதுன்னு ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கரன் வந்து இந்த மாதத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலே ஆனால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி புதன் தனுசுலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பாத்தோம் இந்த மாசம் மொத்தமே விசேஷம்தான் பன்னெண்டு ஆழ்வார்கள் பெண் சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாசத்துல பார்த்தாலையானால் பத்தொன்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாசத்துல பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்துஞ்சயா அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்து ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து ஆஹ் இது மார்கழி முருசது அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியா ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்றது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு கூடாரை வல்லும் சேர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு ஏதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிற சூரியன் உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்ப இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்திரம் சூட்சமம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மேஷம் அஸ்வினி வர்ணிகளுக்கு இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார் பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார் இந்த வாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் பித்திருக்களின் ஆசீர்வாதம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்தில் பார்த்தாலேனா குரு பகவானும் வக்கர நிலையில் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறோம் செவ்வாயும் அங்கே இருக்கார் சூரியனும் குருவும் வந்து சம சப்தமத்துல சிவராஜ யோகத்தை கொடுக்குறாரு அதை தவிர குரு செவ்வாயினுடைய பார்வை குரு யோகம்னு சொல்லக்கூடியதும் இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் மிகவும் வலுப்பெற்று போகுது தந்தையினால் ஆதாயம் தந்தையின் மூலியமாக ஒரு பெரிய சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம் அதவரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் அதிபதி ரெண்டு பேரும் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறதுனால பணம் வரத்துக்கு எந்த விஷயத்துக்கும் தடங்கள் இல்லை முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் வெளிநாடு போகக்கூடிய யோகம் படிக்கக்கூடிய யோகம் மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகம் இது எல்லாமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் வாய்ப்புகள் உண்டு தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல தசாபுக்தி நடந்தது ஆனால் உங்களுக்கு வந்து குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதீதமான நில சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு இந்த இந்த மாதம் பார்த்து இல்லையானாலும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது போவான்றதுனால சிறு சிறு தொல்லைகள் அதாவது தொல்லைகள் எதில் இருக்கும் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளுடைய உடல் நலத்துல கொஞ்சம் ஜாகிரதைய பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது அதோட பார்த்த இல்லையானால் பதினொன்னாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான லாபங்கள் வரும் செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்களை எட்டக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் இங்கே வந்து எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் கவலைப்படவே தேவையில்லை ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்த்த இல்லையானால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு அதாவது ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் மனசுல நினைச்சது எல்லாமே கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூணாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி எல்லாருமே வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறார் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது திரிகோண ஸ்தானம் அதுவும் வந்து பூர்வ புண்ணிய புத்திர விட அதாவது ஒன்பதாம் இடம் வந்து தந்தை தகப்பன் ஸ்தானம் ஸ்தானம் பித்திருக்களினுடைய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் இந்த ஒன்பதாம் இடத்தை வைத்தே வந்து ஒருத்தர் வந்து மேல் படிப்பு படிக்கிறது வெளிநாடு போகிறது வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடியது இது எல்லாவற்றிலும் வந்து உங்களுக்கு பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாளா வந்து பணத்திற்கு தட்டுப்பாடு இருந்திருக்கும் உங்க கையில இப்ப பார்த்து இல்லையானால் பணம் சரளமாக புரளக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா சனி பகவானையும் வக்கர குரு வேற பார்க்க ஆரம்பிச்சு அதனால குருவும் பார்க்கறதுனால அதீதமான லாபம் வரும் ராகுவுக்கு வக்கர கிரகங்கள் பார்த்தாலோ வக்கர கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ அதீதமான ஒரு பலனை அள்ளி கொடுப்பார் அதுவும் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது அதீத பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் அந்த தொழில அபரிமிதமான லாபம் வரும் எதிர்பார்த்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கும் அதோட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுத்த விஷயங்கள் நிச்சயம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தலையானால் அதுவும் மருத்துவம் சம்பந்த அது தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்த இரும்பு சம்பந்தம் பட் இது அது தவிர வந்து இந்த ஸ்டிச்சிங்னு சொல்லக்கூடிய இந்த இது தையல் வேலை செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஆட்டோ ஓட்டுநர்கள் அது தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள் போ இந்த வீரர்கள் அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு சோல்ஜர்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதி ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாசத்துல நீங்கள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக ஜெயமாகும் பார்க்கும்பொழுது அபரிமிதமான ஏற்றமான காலம் ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போறதுனால எடுத்த காரியங்கள் நிறைவேறும் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலம் உங்களுடைய ராசிநாதனம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால திரிகோணத்தில் இருக்கிறதுனால திரிகோணாதிபதியால் அதாவது குருவினாலேயே பார்க்கப்படுறதுனாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய வீடுமனை சொத்துக்கள் அதாவது மூதாதையர்கள் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தைகள் மூலியமாக பெருமை சேரும் குழந்தைகள் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக பெருமை சேரும் செய்யக்கூடிய தொழில அதீதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பார்த்த இல்லையானால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் எதிராளிகள் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது செய்யக்கூடிய வியாபாரத்தில் அதீதமான லாபங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அறி அருகில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவில் போயிட்டு வாங்க முருகன் கோவில் போயிட்டு முருகனை சேவித்து விட்டு வாருங்க மஞ்ச கலர துண்டு வந்து அங்க தானம் கொடுத்துட்டு வாங்க முருகனுக்கு அது வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ள தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கும் பொழுது வரக்கூடியது சந்திராஷ்டிரம நாள் இந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு பார்த்த இல்லையானால் அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்தொன்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் இந்த மாதம் பிறந்த உடனே இரண்டாவது நாள்லேருந்தே உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் ஒரு மூணு நாள் இருக்கு சந்திராஷ்டம காலம் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே இதில் வருமா அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நாள் மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்கறது ஜாமீன் எடுத்து போடுறது அவருக்காக நீங்க தேவையில்லாத விஷயங்களை தலையை கொடுக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல வந்து பின்பகுதியில் அதாவது பதிமூணு ஒன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமாக இருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு நாட்கள் இருக்கு இந்த அஞ்சு நாட்களை மட்டும் கொஞ்சம் தள்ளிட்டு அந்த காலகட்டத்தில் வந்து எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான பரிகாரம் இந்த பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் பிள்ளையார் போய் கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகு அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் நீங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இல்ல வடபழனி முருகன் கோவில் போயிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் எல்லா விதமான மாற்றங்களும் ஒரு வெற்றி மாறுதல்களும் இந்த மாறு மாரழி மாசத்தில் நிச்சயமாக வரும்